ஜோதிடத்துல நாகத்தை மட்டுமே குறிப்பிட்டு அதனுடைய குணங்கள், தோஷங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது ஏன்? மற்ற மிருகங்களை குறிப்பிடலையே. புலி தோஷம், சிம்ம தோஷம், கரடி தோஷம் அப்படின்னு நம்ம சொன்னாங்க இல்லையே. நாகதோஷம் தான் சொன்னாங்க. கருநாகம், செந்நாகம் அப்படின்னு நிறைய தோஷங்கள் சொன்னாங்க. இதனுடைய உண்மையான அர்த்தத்தை நாம் புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே நாகம் வந்து யாரையும் கடிக்காது. ஆனால் கடிக்கிறதுக்காக அது முயற்சி செஞ்சு தனிப்பட்ட முறையில் வந்து யாரையும் துன்புறுத்தாது. நீங்கள் அதை துன்புறுத்தினா தான் அதை உங்களை வந்து துன்புறுத்தும். அப்போ கூட அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பயம் உறுத்தும், புஸ் அப்படின்னு சொல்லும். அந்த புஸ்ஸுன்னு சொன்ன உடனே அந்த பயத்தில் ஐயோ கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவான். இரண்டாவது அட்டம்ப்ட் அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கடிக்கிற மாதிரி ஒரு பாவனை செஞ்சு அந்த உடம்புல ஒரு கொத்து கொத்திட்டு போயிடும். அந்த பற்கள் படாத அளவுக்கு போயிடும். இதையும் தாண்டி நீங்கள் மீண்டும் மீண்டும் அதை மிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அதை பற்கள் வந்து படுற மாதிரி கடிச்சிடும், விஷம் வந்து வெளியே வந்துடும். அது நமக்கு சொல்கிறதுக்காக தான் மறைமுகமாக அந்த மிருகத்தினுடைய குணங்கள் நமக்கு இந்த ஜாதகத்தில் இருக்குங்கிறதையும், அந்த விகாரம் பயமுறுத்தும், மனோதைரியத்தை குன்றிடும், வீணான சஞ்சலத்தை கொடுத்திடும், தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொடுக்கும். எதை கண்டாலும் அந்த பாம்புன்னு சொன்னால் படையே நடுங்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த பாம்புக்கு ஒரு பயம் இருந்தது. எந்த நாட்டில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நாகத்தை வச்சு பரிகாரங்கள் இருக்காது. ஆறு ஆதாரங்களை ஒரு முனையில் இறைக்க இணைக்கக்கூடியது வந்து இந்த நாகம்தான். அதனால் ஆதார பீடத்தில் இருந்து சுழுமுனை வரைக்கும் போய் சேர்றது அப்படிங்கிறது, அந்த வித்தையை கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது ரகசியம். இதை சீர் பண்ணுறதுக்கும் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் போகிறதுக்கும் அந்த குணங்கள், அந்த தடைகள், தேவையில்லாத பயங்கள், மனக்குறைகள், மனக்குற்றங்கள், நாம் செஞ்ச அந்த குற்றங்கள், இது எல்லாம் போகணுங்கிறதுக்காக தான் வருஷத்துக்கு ஒரு முறை வர்றது நாக சதுர்த்தி. அந்த நாக சதுர்த்தியில் நீங்கள் தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுங்க, நாகத்தை இம்சை பண்ணணும்னு எங்கேயும் சொல்லலை. அதனால்தான் தென்னிந்தியாவில் வந்து நாகத்தினுடைய அந்த சிம்பிள் வச்சுருப்பாங்க. அந்த சிம்பிள் வச்சு அதுக்கு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறது, பால் ஊற்றுறது அப்படின்னு நம்ம பண்ணியிருப்போம். நம்ம எப்பவுமே எந்த மிருகத்தையும் நம்ம வந்து யாரையும் நம்ம இம்சை பண்ணுறதா நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்படலை. ஆகவே எதிர்வரும் அந்த திங்கக்கிழமையில் நீங்கள் போயிட்டு நாகத்துக்கு உண்டான பரிகாரங்கள் செஞ்சால் ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், நல்ல உத்தியோகம் வேண்டுபவர்கள், மன நிம்மதி வேண்டுபவர்கள் எல்லாருக்கும் நல்ல விதமாக கிடைக்கும்.